சரி, டிஃபன் தான் வேண்டாங்கிறீங்க, காஃபியாவது கொண்டு வரேன், அதையாச்சும் குடிங்க.
பூமாரி சொன்ன உடனே திடீர்னு ஒரு குரல் கேட்டது.
என்னடி டீ காஃபிங்கிற? அதெல்லாம் என் குடும்பத்துக்கு பழக்கமே இல்லை. என்னங்க திடீர்னு மிமிக்ரி எல்லாம் பண்றீங்க?
பூமாரி பேசுனது நான் இல்ல, அது எங்க அம்மா குரலு. எங்க அம்மா திரும்ப வந்துட்டாங்க. அம்மா எங்கம்மா இருக்கீங்க? எங்க இருக்கீங்க? அம்மா எனக்காக திரும்ப வந்துட்டீங்களாம்மா? எங்கம்மா இருக்கீங்க? அம்மா திரும்பவும் என்னை விட்டு போகாதீங்கம்மா.
உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்ப்பா, நான் இனிமே உன் கூட தான் இருப்பேன்.
உடனே போட்டோல இருந்து காஞ்சனா அம்மாவோட ஆவி வெளியே வந்து நின்னுது. அவங்கள பார்த்த பூமாரிக்கு பேச்சு மூச்சு நின்னு போச்சு. அவங்க அம்மாவை பார்த்த முத்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா பூமாரி மட்டும் பயத்துல ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சா.
ஏய் பூமாரி, இன்னொரு வாட்டி எங்க அம்மாவை பார்த்து பேய்க்கு சொன்ன நான் கம்முனே இருக்க மாட்டேன். அப்புறம் எங்க அம்மா இப்ப திரும்பி வந்திருக்காங்க. நீ எங்க அம்மாவை ரொம்ப நல்லா பாத்துக்கணும். முதல்ல எங்க அம்மாக்கு வணக்கம் சொல்லு.
வணக்கம் அத்தை. காஃபி குடிக்கிறீங்களா? ஏய் என்னடி, நேத்து வந்த நீ என் புள்ளைக்கு இல்லாத பழக்கத்தெல்லாம் கொண்டு வரியா? டீ காஃபி எல்லாம் குடிச்சா என் புள்ளைக்கு உடம்பு சரியாம வரும் தெரியுமா உனக்கு? முதல்ல போய் என் புள்ளைக்கு சூடா ஹார்லிக்ஸ் கலந்து கொண்டு வா. சரிங்க அத்தை.
அதுக்கப்புறம் பூமாரி அங்கிருந்து போயிட்டா. அதுக்கப்புறம் காஞ்சனாவும் முத்துவும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டாங்க.
என்னப்பா முத்து இப்படி அழைச்சு போயிட்ட? அவ உன்னை ஒழுங்கா பாத்துக்கறாளா இல்லையா? உனக்கு சரியாவே சாப்பாடு போடலன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பூமாரி ரொம்ப நல்ல பொண்ணு.
நீ தான் சொல்ற ரொம்ப நல்லவனு. பாரு, ஒரு மணி நேரம் ஆகுது அவ கிச்சனுக்கு போய், இது வரைக்கும் ஒரு ஹார்லிக்ஸ் கூட கலந்து கொண்டு வரல. அவ என்னதான் பண்ணிட்டு இருக்கானே புரியல எனக்கு.
அம்மா விடுமா, அவ கொஞ்சம் பயந்து இருக்கா. அவ எல்லாமே சீக்கிரமாவே கத்துக்கிட்டு நல்லா பண்ணுவாமா.
சரிடா முத்து, உனக்காக இந்த வாட்டி அவளை சும்மா விடுறேன். இன்னொரு வாட்டி இப்படி எல்லாம் பண்ணா நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
சரிம்மா. அம்மா உன்னை திரும்ப பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா. ஆனா நான் நினைச்சே பார்க்கலம்மா நீ திரும்பவும் என் கூட்ட வருவேனே.
நான் எப்படிடா முத்து உன்னை விட்டுட்டு இருக்க முடியும்? அதுக்கு தான் போன மாதிரியே போயிட்டு திரும்பவும் உனக்காக நான் வந்துட்டேன்.
அம்மா எனக்கு இப்பதாம்மா நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கு.
உன் நிம்மதிக்காகவும் உன் சந்தோஷத்துக்காக மட்டும்தாண்டா நான் திரும்ப வந்திருக்கேன்.
சரிம்மா, நீ என் கூடவே இருந்துரு, என்னை விட்டு போகாத.
அப்படின்னு ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.